சாமியினுடைய நிலை எப்படி பாருங்க. ஒரு சீனியர் ஆசிரியர், அதாவது கிருஷ்ண கவுடு அப்படின்ட்டு சென்னை கரூர்ல இருந்தார். ஒரு மூத்த ஆசிரியர். சாமியை முதல்ல எல்லாம் அவருடைய காரிலேயே வெளி ஊருக்கெல்லாம் அவரு கூட்டிட்டு போவார். அவர் என்ன செஞ்சாரு, ஒரு முறை சாமிகிட்ட கேட்டார், சாமி நீங்க போய் சூக்குமமா யாருக்காவது தீச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டார். ஏன் கவுடு கேட்கிற அப்படின்னு கேட்டார். இல்ல, நான் நார்த் இந்தியாவுக்கு போயிருந்தேன், வியாபார விஷயமாக போயிருந்தேன். அப்ப போகும்போது அங்கு ஒருத்தர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, நான் எப்ப போனாலும் மனவளக்கலை கையில் வச்சிருப்பேன், மகர்ஷி படம் போட்ட புத்தகத்தை கையில் வச்சிருப்பேன். அப்ப வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த படத்தை பார்த்துட்டு இதுல இருக்கிறவர் உங்களுக்கு தெரியுமா, இவர் யாரு யாருன்னு என்கிட்ட ப்ரெஸ் பண்ணி கேட்டாரு. நான் சொன்னேன், ஏன் இப்படி கேட்கறீங்கன்னு. இல்ல, இவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஆமா எனக்கு தெரியும், அவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு என்ன அப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு ஒரு நாள் கனவுல வந்து இவர் தீட்சை கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொன்னார். கனவுல வந்து இவரு தீட்சை கொடுத்துட்டு போனார், இவர் கனவுலியில வந்து தீட்சை கொடுக்குறாருன்னு அவருக்கு ஆச்சரியம். அப்புறம் வந்து சாமிகிட்ட, சாமி நீங்க அங்க போய் யாருக்கு தீட்சை கொடுத்தீங்களான்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, கவுடு நான் சும்மா இருந்தாலும் என் ஆத்மா சும்மா இருக்காது, அது பாட்டுல எங்கேயாவது போய் தீட்சை கொடுத்து போட்டு தானே வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேயா? சோ அப்போ அவருடைய நிலை எப்படி இருந்ததுன்னு பாருங்க. அந்த ஜீவன் ஆத்மா இந்த உலகத்தில் இருக்கின்ற தகுதியான ஆத்மாக்களுக்கு உயிருக்கெல்லாம் என்ன பண்ணுது, தீட்சை கொடுக்கிறது தானே செய்கிறது. சோ அப்படி வந்த ஆத்மா தான் அது. சோ அப்படி சொன்னவரு அப்ப வந்து என்ன பண்ணாரு,